நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்ப்போம் ஆயிலிய நட்சத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திர வரிசையில ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம் இந்த நாயில்ய நட்சத்திரத்தோட அதிபதி யாரு அப்படின்னு புதன் பகவான் தான் ஆயிலிய நட்சத்திரத்தோட அதிபதியா இருக்கிறார் ஆகிலிய நட்சத்திரத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ராமபிரானோட தம்பி லட்சுமணன் பிறந்த நட்சத்திரம்னா ஆயிலிய நட்சத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் ஆமாம் லட்சுமணன் பிறந்த நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம் இந்த ஆயிலிய நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த ஆயிலிய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலிகள் மென்மையாக பேசக்கூடியவர்கள் அடுத்து கல்வி கற்பதில் ரொம்ப ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ரொம்ப விருப்பம் இருக்கும் அவங்களுக்கு விருப்பம் இருக்கும் அதே நேரத்தில் பொலிவான தோற்றம் முக அழகு அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும் ஆமாம் எடுத்த காரியத்தை சாதிக்கிறதுல ரொம்ப திறமைசாலிகள் பிறர் மனதை புண்படுத்தாமல் பேசக்கூடியதில் ரொம்ப சாதுரியமான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள் இவர்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போதுமே ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும் அது மட்டும் இல்லை முரட்டுத்தனமானவரும் கூட சில நேரங்களில் முரட்டுத்தனமாக இருக்கும் எழுத்துத்திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஸ்பெஷல் பல மொழிகள் தெரியும் ஆமாம் இசைக்கலையில் ரொம்ப ஆர்வமுடையவர்களாக இருப்பாங்க அதே போல் வாழ்க்கையில் எதிர்மறை சிந்தனைகளை இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க அடிக்கடி இயற்கை எழில் மிகுந்த இடங்களில் போய் வசிக்கணும்னு விருப்பப்படக்கூடியவர்கள் ஆமாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உரிய காலத்தில் சரியான நேரத்தில் இவங்க திருமணம் செஞ்சுருவாங்க வயது வயது பருவ வயதிலேயே இவங்க திருமணம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் இன்னொன்று மனைவியை இவர் நல்லா நேசிப்பார் கணவனா மனைவியை நேசிப்பார் மனைவி என்றால் கணவனை நேசிக்கக்கூடிய அமைப்பு நன்றாகவே இருக்குது ஆமா எதையுமே வந்து திட்டமிட்டு செய்யக்கூடியவர் எடுத்தோம் கவுத்தமும் செய்யாம திட்டமிட்டு சாதுரியமாக நேரம் காலம் பார்த்து கணக்கச்சிதமாக செய்யக்கூடியதில் ரொம்ப திறமை வாய்ந்தவர்கள் அந்த ஆயுமே நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறாங்க அடுத்து விளையாட்டு போட்டிகளில் ரொம்ப ஜெயிக்கக்கூடியவர் இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னா மெமிக்ரி பண்றவங்க மெமிக்கிரி பண்ணுறவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க மெமிக்கிரி பதவி செய்கிறவங்க இவங்களாம் இன்னொன்று உயர் பதவிகள் வைக்கிறதுல ஆயில் நட்சத்திரமும் பேங்கிங் செக்டார் மற்றபடி எழுத்துத்துறை கணிதத்துறையில் இவங்க வந்து ரொம்ப உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இவங்கக்கிட்ட பல மொழிகள் தெரியக்கூடிய விஷயம் இருக்குது இன்னொன்று சுபாவ முரண்பாடு நேரத்திற்கு ஏற்றா போல இவங்களோட சுபாவம் மாறும் ஆனா புத்திசாலியா இருப்பாங்க ஆமா நல்ல பேச்சு திறன் இவங்களுக்கு நல்லா இயல்பாகவே நன்றாக இருக்கும் இப்ப ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் ஆயுள்யம் ஒண்ணாம் பாதம் அப்படின்னா முதல் பாதத்துல பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமை திறமைசாலியா இருப்பாரு இன்னொன்று எதையும் ரொம்ப சாதிர்தியமா செயல்படுத்தக்கூடியவராக இருப்பாரு பணம் சம்பாதிக்கிறத ரொம்ப தீவிரம் காட்டுவாரு அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் உடல் நலனில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர் மென்மையாக அழகாக அழுத்தம் திருத்தமாக முத்தமான பேச்சாற்றல் கொன்றவரா இவர் இருப்பார் காரிய வெற்றி எடுத்த காரியத்துல வெற்றி பெறுவார் தொழில்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பான அனுபவம் அனுபவத்தோடு தான் தொழில் தொடங்கி அந்த அனுபவ அனுபவ தொழில் அப்படிங்கிறதுனால ரொம்ப சிறப்பாக வெற்றி பெறக்கூடிய கூடிய வாய்ப்பு உள்ளவர் இவர் இன்னொன்னும் தொழிலாளர்களோட நட்பை இவர் பெறுவார் அது மட்டும் இல்லாமல் நல்ல பிள்ளைகள் பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல சூழ்நிலையில் வளர்க்கணும் ஆரோக்கியமாக அவங்கள அடுத்த நிலைக்கு உயர்த்தணும் அறிவு நிலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆயுள்யம் ஒன்றாம் பாதத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்காங்க அடுத்து இரண்டாம் பாதம் எப்படி இருக்குது அப்படின்னா உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் பூர்வீக சொத்தை பராமரிக்கிறதில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இவங்க இருக்காங்க இன்னொன்னு நன் பெற்றோர்களிடத்தில் அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் முதுமை காலத்தில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி அதற்கான திட்டம்லாம் அவங்க பண்ணுவாங்க இன்னொன்று இவங்க காதலிச்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் அப்படின்னே சொல்லணும் எடுத்த காரியத்தை சாதித்து காட்டுவாங்க சில நேரங்களில் திறமை தனக்கு திறமை திறமை தனக்கு இல்லையே என்று சில விஷயங்களில் ஆதங்கப்படக்கூடிய வாய்ப்பும் இவைர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும் இன்னொன்று வறுமையை எப்படிப்பட்ட வறுமையில் இருந்தாலும் அந்த வறுமையிலிருந்து இவங்க கஷ்டங்களை அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு இயல்பாக இருக்கும் அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு அந்த கஷ்டங்களெல்லாம் தூக்கி எறியக்கூடியவர்கள் அதே போல் மனதுக்குள்ளே போட்டு புழு சில விஷயங்களை அசை போடுவார்கள் அசை போட்டாலும் அதெல்லாம் வந்து தன்னிடம் இருந்து இருக்கின்ற சூழ்நிலையை உணர்ந்து கொள்வதற்காக சில கஷ்டங்களையும் சில விஷயங்களையும் அசை போடக்கூடிய அமைப்பு இருக்குது இருக்கு அன்பும் அக்கறையும் செலுத்துவார்கள் மனைவி இடத்திலையும் குழந்தை இடத்திலையும் அதீத அன்பு அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் விருப்பம் இல்லாத அதாவது விருப்பம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் இவங்க செய்ய மாட்டாங்க அப்படிப்பட்ட விஷயத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் ஆயிலியம் இரண்டாம் பாகம் ஆயிலியம் மூணாம் பாதத்தில் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மனதைரியம் மிக்க மிக்கவர்கள் தவறுகளை தட்டி கேட்பவர்கள் சில நேரங்களில் அவசரப்பட்டு எதையாவது செஞ்சுருவாங்க அது மட்டும் இல்லாமல் பிறர் மனம் வருத்தப்படுற மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு திரும்ப அதை வெளிப்படையாக யதார்த்தமாக மன்னிப்பு கேட்கும் சுபாகமும் இவங்கள்ட்ட உண்டு அப்படின்னே சொல்லணும் ஆனாலும் தனக்குள்ள இருக்க சில விஷயங்களை அதாவது அறிவு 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 சார்ந்த விஷயங்களை வெளிக்க வெளிக்காட்டிக்க மாட்டாங்க இயல்பாகவே எல்லார்களும் பழகக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் மனைவி பிள்ளைகள் அவங்களுடலாம் பட்டும் படாமலும் பேசி கொஞ்சம் குடும்பத்திலிருந்து கொஞ்சம் விலகியே இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லுவோம் பூஜை புனஸ்காரங்கள்ல பார்த்தீங்கன்னா ஈடுபாடு அதிகமாக காட்ட மாட்டாங்க அதே நேரத்தில் கடவுள் நம்பிக்கை கொண்டிருப்பாங்க அந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை இருக்கும் ஆமாம் சில அதாவது இளமையிலே சில ஏமாற்றங்களை சந்தித்து மன கஷ்டத்துக்கு உட்படக்கூடிய இவர்கள் அப்படின்னே சொல்லணும் நல்ல வாய்ப்புகளை தவற விட்டுருவாங்க ஆயிலியம் மூணாம் பாதத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான நல்ல வாய்ப்புகளை தவற விட்டுருவாங்க ஆனாலும் பல வாழ்க்கையில பல சாதனைகள் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் ஆமா சாதனைகளுக்கு சொந்தக்காரர்கள் ஆயிலியம் மூணு மூணாம் பாதம் அடுத்து ஆயிலியம் நாலாம் பாதம் எப்படி இருக்கு அப்படின்னா இவங்க வந்து ஆயிலிய நாலாம் பாதத்துக்காரங்க சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு அதுக்கான வழிவகைகளை ரொம்ப அக்கறை செலுத்துகிறவங்க தான் நாலாம் பதத்துக்கு சொந்தக்காரர்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போவார்கள் புதுமையை ஏற்றுக்கொள்வார்கள் மற்றவர்கள் நட்பு பாராட்டி வாழக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் அது இல்லாம பெரியவர்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு அதிருப்தியின்மையை சம்பாதித்துக் கொள்வார்கள் அவங்களோட விஷயங்களை ஏற்றுக்காமல் அவங்களோட வாக்குவாதம் சொல்லி அவங்க அதிருப்தி ஏற்படுத்திக் கொள்வாங்க கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் கடகடவுனா பேசிடுவாங்க வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சில நிலையங்கள நம்பி ஏமாந்துருவாங்க இந்த மாதிரி செலவு செலவுக்கு எப்போதுமே அஞ்ச மாட்டாங்க சேமிப்பு அப்படிங்கிறவர்கள் ரொம்ப முக்கியத்துவமே கொடுக்க மாட்டார்கள் தெய்வீக பணிகளில் தன்னை அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவர்கள் ஆனால் நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பீர்கள் தீயவர்கள் சகாசத்தை தவிர்க்க விரும்புவது நண்பர்கள்ட எச்சரிக்கையாக தீயவர்கள்ட்ட சகாசத்தை விரும்பி விரும்புவீர்கள் அதாவது என்னன்னா தீயவர்கள் சகாசத்தை வந்து விரும்புகிறதும் நண்பர்கள்ட எச்சரிக்கை காமிக்கிறதுனா இவங்களோட சுபாகம் வந்து அப்படி மாறுபட்டு நிற்கும் இப்படிப்பட்ட அஹ் சுபாகங்கள் உடையவர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஆயம் நாலாம் பாதத்திற்கு சொந்தக்காரர்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்தில் என்னென்ன மாதிரி உடல் உபாதைகளை சந்திப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுவாச நோய்கள் படபிடப்பு நரம்பு பிரச்சனை செரிமான கோளாறு மூட்டு வலி கை கால் வலி சிறுநீரக நோய்கள் போன்றவைகளை இவங்க வந்து வயது அந்தந்த வயது கேட்டால் போல அந்த இந்த பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமைச்சுக்கிறதாமல் இந்த நோய்கள்லேருந்து அவங்க வந்து தன்னை தவிர்த்துக்கலாம் தவிர்த்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இவங்களுக்கு ட்ரேடிங் அப்படிங்கிறது நல்லா சூப்பராக வரும் தரகர் நல்லாயிருக்கும் கமிஷன் ஏஜெண்டாக நன்றாக செயல்படலாம் இறக்குமதி ஏற்றுமதி துறைகளில் கொடிகட்டி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அடுத்து மை தயாரிக்கும் நிறுவனங்களில் வேலை வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது தகவல் தொடர்பு அப்படி இருக்குது அடுத்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்ப்பாளர்களாக இருப்பாங்க அடுத்து சுற்றுலா வழிகாட்டி இந்த மாதிரி துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய இருக்குது பல்வேறு நிறுவனங்களில் உதவியாளர்களாக பணிபுரியக்கூடிய வாய்ப்பு அடுத்து கணிதவியலாளராக இருப்பாங்க ஜோதிடராக கூட ஜோதிடராகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அடுத்து பொறியியல் ஒப்பந்தக்காரர்களாக கான்ட்ராக்டர்ஸ் ஒப்பந்தக்காரர்கள இருப்பாங்க புத்தக கடை வச்சிருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது காகித தொழில் செய்யலாம் அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கலை இலக்கியம் சார்ந்த துறைகளில் இவங்க வந்து சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ட்ரேடிங்கில் ஜெயிப்பாங்க ட்ரேடிங்கில் எந்த ட்ரேடிங் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாலே இவங்க ஜெயிப்பாங்க இவங்களுக்கான சாதகமான நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை வெள்ளை அப்படி ரெண்டு நிறங்கள் தான் பச்சைக்கு முதல் முக்கியத்துவம் வெள்ளை இதுவும் பயன்படுத்திக்கலாம் இது வந்து கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிசேஷன் நாகராஜனை வழிபடணும் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் நாகராஜனை வழிபட வேண்டும் ஆதிசேசனை வழிபட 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 இவங்க வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்களும் ஏற்படும் இது வாரம் தோறும் வழிபட வேண்டிய தெய்வமாகும் வருடத்தில் ஒரு முறையாவது திருவெண்காடு நாகர்கோவில் நாகராதர் போயிட்டு வரணும் போயிட்டு வந்தால் தளத்தில் போயிட்டு வந்தா உங்களுக்கு இந்த நட்சத்திரங்களுக்கு ஆக்டிவேஷன் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அடிக்கடி ஆதிசேசனை வழிபட ஆரோக்கியம் மேலுங்கும் பொருளாதாரத்தில் மகிழ்ச்சி நிலவும் இப்படிப்பட்ட அமைப்புகள் பாத்தீங்கன்னா இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறது இப்படி இருக்குது அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைக்கு வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் உறிச்சும் தரப்படுவேன் நன்றி வணக்கம்